தென்மராட்சி பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் பிரதேச செயலர் சத்தியசோதியின் ஏற்பாட்டில் பாராளுமன்ற உறுப்பினரும் பிரதேச அபிவிருத்தி மற்றும் ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான கே இளங்குமரன் தலைமையில் பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றிருந்தது. இதன்போது கல்வி சார்ந்த பிரச்சினைகள், சுகாதாரம் சார்ந்த பிரச்சினைகள், போலீஸ் சேவையுடன் தொடர்புடைய பிரச்சினைகள், வீதி செப்பனிடல் தொடர்பான பிரச்சினைகள், வனவள திணைக்கள ஆக்கிரமிப்பு, வைத்தியசாலைகளின் வள பற்றாக்குறை உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பாக ஆராயப்பட்டிருந்தது.
மக்களது பிரச்சனைகளை எவ்வாறாவது நிவர்த்தி செய்ய வேண்டும். அதே நேரம் அரசாங்கத்தில் செயற்படுத்தப்படும் வேலை திட்டங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும் முகமாக இந்த கூட்டமானது ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது.
6 லட்சம் மற்றும் 10 லட்சம் வீட்டு திட்ட ஒதுக்கீடு மக்களுக்கு போதாமை தொடர்பாக கடந்த காலத்தில் கடந்த 3ஆம் மாதம் கலந்துரையாடப்பட்டது. தற்போது அந்த வீட்டு திட்டத்தின் பெறுமதி நகர அபிவிருத்தி நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சால 6 லட்சமாக இருந்த வீட்டு திட்டத்தின் பெறுமதி வந்து 9 லட்சமாகவும் 10 லட்சமாக இருந்த வீட்டு திட்டத்தின் பெறுமதி வந்து 15 லட்சமாகவும் அதிகரித்து வழங்கப்பட்டு வருகிறது. தென்மராட்சி பிரதேசத்தின் பயிர் அழிவுகளை குறைப்பதற்காக குரங்குகளை கட்டுப்படுத்தல் தொடர்பானது. இதற்கான பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தாலும் இதுவரை அரசாங்க நிதி ஒதுக்கீட்டில 63 வாயு துப்பாக்கிகள் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. RDA, RDD, வீதி அபிவிருத்தி திணைக்களம், வீதி அபிவிருத்தி அதிகார சபை, நகர சபை, பிரதேச சபை, மீன்பிடி அமைச்சு, சாரி, மீன்பிடி திணைக்களம் மற்றும் கமநல அபிவிருத்தி திணைக்களம் இவற்றுக்கு சொந்தமான வீதிகள் வந்து புனரமைக்கப்பட வேண்டி இருக்கின்றது.
இங்கே ஸ்பெஷல் மீட்டிங் கொண்டு போட சொல்லி ஆர்டர் போட்டிருக்கார். இப்போ என்னத்தான் வீதிகள் அதிகத்துக்கு பொறுப்பாக வடமாநிலத்துக்கு போட்டிருக்குது. அந்த வகையில் எதிர்வரும் காலத்தில் அதுக்கான நடவடிக்கை எடுக்கும். சில பிரச்சனை இருக்குது வீதியில். இன்றைக்கு தான் அந்த வீதிகள் எல்லாமே இப்போ தான் பொருளாதார மங்குளத்தடைஞ்சிருந்து இப்போ தான் ஓரளவு வீதிகள் போட வலிக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு ஒரு நாள்ல எல்லாம் தெரியல. அது எங்களுக்கும் வேலைப்பளு இருந்தது, அது தான் போடப்படையில்லை. இது இப்போ புதுசால் வந்திருக்கிறார். அப்போ அடுத்த கூட்டமாக நாங்கள் போடுவோம். அடுத்த கிழமை அப்படி போடுவோம். பார்லிமெண்ட் இருக்கு அடுத்த கிழமை, அடுத்த கிழமை இருக்கு மண்ணுகள். அதுக்கான ப்ரொசஸரும் ஆராய்ஞ்சு கொண்டிருக்கிறோம் மண் பொமிட் கொடுக்கறதுக்கானது. அதை விட இப்போ கிளிநொச்சியில் பிரதேச சபைகளுக்கு அந்த மண் ஜாட்டுகள் போடுறதுக்கான அனுமதி கொடுத்துருக்குறோம். முந்தைய அரசாங்கம் விவரம் கொடுக்க இல்லை.